نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم وإذا أراد الله بقوم سوءا فلا مرد له وما لهم من دونه من وال. صدق الله العظيم. எல்லா புகழ்ச்சியும் புகழ்ச்சியும் ஏழைகளும் அல்லாஹ் ஒருவனுக்கு இருக்க, அவருடைய அருளும் கருணையும் சாந்தியும் சமாதானமும் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சார்ந்த குடும்பத்தார்கள், தோழர்கள், ஏனைய ஈமான் கொண்டிருக்கக்கூடிய நல்லவர்கள், நாதாக்கள், ஒவ்வொரு மூமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் மீதும், குறிப்பாக உங்களின் மீதும் நம் மீதும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பள்ளியினுடைய நிர்வாகத்தினரும் மிக ஆர்வமாக இந்த பள்ளியினுடைய தலைமை இமாம் அவருடைய ஒரு முயற்சியாலும் இந்த நாட்டிலே நடக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அநீதியை எடுத்து நம் மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரு துடிப்பிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு, அல்லாஹ் இந்த நிகழ்வை கபூல் செய்வாராக. ஆமீன். வக்ஃபு திருத்த மசோதா சட்டம் உச்ச நீதிமன்றம் அளித்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு, அதன் அடிப்படையிலே இந்த விளக்க கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. தீர்ப்பு என்பது அது உச்ச நீதிமன்றம் மட்டுமல்ல, இந்த அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அழுத்தத்தின் விளைவாகவே இந்த தீர்ப்பு வெளியாகி இருக்கின்றது. இது மட்டுமல்ல, ஏனைய வரக்கூடிய சமீபத்தில் இந்த ஒன்றிய அரசு வந்ததிலிருந்து ஒவ்வொரு விதமான தீர்ப்புகளும் இஸ்லாத்தை குறிவைத்து நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இப்பொழுது வக்ஃபு என்ற நமது சொத்திற்கு எதிராக இந்த சொத்துக்களை கபலீகரம் பண்ண வேண்டும் என்ற நோக்கத்தோடு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு தான் இந்த வக்ஃபு திருத்த மசோதாவுடைய அநியாய தீர்ப்பு.
முதலிலே இதை சிறிது ஆழமாக இருந்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்வதை போன்று ஒரு சமூகம் தன்னை திருத்திக் கொள்ளாத வரை அதை நாம் மாற்றப் போவதில்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு இந்த வக்ஃபு என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய ஒரு நிலை ஏகப்பட்ட மனிதர்களுக்கு பிரயோஜனமான ஒன்று. அதுவும் நம்மிடத்தில் இருந்து அகற்றப்படுவதற்கு சிறுக சிறுக ஏற்படக்கூடிய முயற்சிகள் தான் இந்த தீர்ப்பு என்பது. அந்த அடிப்படையில முதல்ல நமக்கு இருக்கக்கூடிய தவறுகளை சிறிது உணர்ந்துதான் பார்க்கணும். இந்த வக்ஃபு சம்பந்தமாக எப்பொழுது ஆரம்பமானதோ அந்த ஒன்றிய அரசு இதை கையில் எடுத்ததோ அப்ப இருந்து இந்த உலமாக்கள் தான் இதற்காக மிகப்பெரிய முயற்சிகளையும் மெனக்கெடுகளையும் எடுத்துக்கொண்டே இருக்கிறாங்க. மிகப்பெரிய லெவலில் இது சம்பந்தமாக பேசுறாங்க, பல இடங்கள் கூட்டங்களை போடுறாங்க. மாநில லெவலில் இதற்காக மிகப்பெரிய ஒரு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு அதற்கான முயற்சி நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் ஏதாவது இந்த உலமாக்களுக்கு புரோஜனம் இருக்கா? ஒன்றுமே இல்லை. அதுதான் உண்மை. வக்ஃபுல இருந்து என்ன உலமாக்களுக்காக என்ன இருக்குது? இன்னைக்கு எண்ணி இடங்கள் இருக்குது. ஏகப்பட்ட உலமாக்கள் இன்னைக்கு வந்து சொந்த வீடு இல்லாம சொந்த இடமா இருக்கிறாங்க. அதையெல்லாம் பிரிச்சு கொடுத்தோம் அப்படின்னா கூட இன்னைக்கு ஓரளவுக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொல்லலாம். ஆனா எதுவுமே இல்லை, அதுதான் உண்மை. இதுல ரெண்டு முக்கியமான தவறுகள் இருக்கு. இந்த வக்ஃபுடைய சொத்துக்கள் யாருடைய கையில இருக்குது அப்படின்னா, ஒன்று அந்த சொத்துக்களுடைய முத்தவர்கள் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்குது. இரண்டாவது அது சம்பந்தமாக அதிகாரிகளாக இருக்கக்கூடிய அந்த அரசாங்க அதிகாரத்தில் இருக்குது. இந்த ரெண்டு பேரும் தான் இந்த சொத்தை வச்சு எவ்வளவு தங்களை பலப்படுத்திக் கொள்ள முடியுமோ வளப்படுத்திக் கொள்ள முடியுமோ பண்ணிக்கிறாங்க.
எல்லாரும் தான்.
ஒரு சிலரை தவிர, ஒரு சிலர் மட்டும் இல்ல, ஒரு சிலரை தவிர மற்ற 100க்கு 99.75% தான் நடக்குது. இதை மறுக்கவே முடியாது. எல்லாம் ஆதாரத்தோடு இருக்குது. ஒரு சாதாரண விஷயம். இந்த வக்ஃபு என்ற இந்த சொத்தினுடைய நோக்கம், வக்ஃபு செய்தவர்கள் தன்னுடைய இஸ்லாமிய மக்கள் யாரெல்லாம் இல்லாமல் இருக்கின்றார்களோ அவர்கள் ஏதாவது ஒரு வகையில பிரயோஜனப்பட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த திருச்சி மாநகரம், இந்த திருச்சி மாநகரத்துல கிட்டத்தட்ட ஒரு 50 வருடங்களுக்கு முன்பதாக இரண்டு நிபந்தனைகளை கொண்டு ஒரு ஒப்பந்த படிவம் போட்டிருக்கிறாங்க, ஒரு பத்திரம் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதுல ஒன்று, வருடா வருடம் இந்த சொத்துக்கு சம்பந்தமான நிர்வாகத்திற்கு ஒரு குறிப்பிட்ட செலவு தொகையை நீங்கள் வருடா வருடம் கட்ட வேண்டும் அப்படிங்கிறது ஒரு நிபந்தனை. இன்னொன்று, எப்பொழுதெல்லாம் இந்த நிறுவனத்தில் ஆட்கள் சேர்ப்பு நடைபெறுமோ அப்பொழுதெல்லாம் இந்த வக்ஃபுடைய நிர்வாகத்திலிருந்து வரக்கூடிய லட்சப்பேரிலே வரக்கூடிய அந்த சிபாரிசை ஏற்றுக்கொண்டு ஆட்களை எடுக்க வேண்டும். இந்த ரெண்டு நிபந்தனைகளை கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 30 ஏக்கரை இந்த திருச்சி மாநகரத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறுவனங்களிலே மிகப்பெரிய ஐந்தாக இருக்கக்கூடிய BHEL அந்த நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் போடப்பட்டு கொடுக்கப்பட்ட பத்திரம் கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் காமராஜர் காலத்தில் இந்த நிபந்தனை நடந்திருக்கு அந்த இடத்தை வைக்கும் பொழுது. ஆனா இன்று வரை இந்த சமீபத்துடைய 2 வருடத்திற்கு முன்பு வரை இதோட நிலைமை என்ன கேட்டீங்க அப்படின்னா, யாராவது அந்த லட்சப்பேரை வச்சு இன்னைக்கு வேலைக்கு சேர்ந்திருக்காங்கனாக்க ஒரு ஆளை கூட காட்ட முடியும். ஒன்று. இரண்டாவது, வருடத்திற்கு ஒரு முறை அந்த வக்ஃபு எதன் அடிப்படையில கீழே இருக்கிறதோ அந்த நிறுவனத்திற்கு ஒரு செலவு தொகை கொடுக்கணும். போன 2 வருடம் வரைக்கும் ஒரு பைசா கூட குறைக்கல. இது எத்தனை அரை நூற்று ஆண்டு காலமாக நடக்குது. ஆனால் இப்பொழுது சமீபத்தில் இந்த இரண்டில் ஒன்றை பிரயோஜனமாக ஆக்கப்பட்டு இருக்கின்றது. ஒன்று என்ன, முதல்ல இந்த பத்திரங்கள் வெளியே எடுத்துட்டாங்க. இந்த BHL 30 acre நம்மளுடைய வக்ஃபு சொத்தா இருக்கிறதுங்கிறத முதல்ல எடுத்தாங்க. எடுத்ததற்கு பிறகு அதில் இருக்கக்கூடிய நிபந்தனைகளை கொண்டு போய் அந்த நிறுவனத்தில் BHL தலைமையில பேசியிருக்கிறாங்க. பேசி இந்த 2 நிபந்தனை நீங்க இப்ப நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி போராடி இருக்கிறாங்க. குறைந்தபட்சம் 7 வக்கீல்களை கொண்டு போய் அங்க போராடி அவருடைய பேச்சுவார்த்தை நடக்கும் பொழுது ஒன்றுக்கு ஏற்றுக்கொண்டாங்க. செலவினங்களுக்காக வேண்டி வருட வருடம் நடத்தக்கூடிய அந்த செலவினங்களுக்கு காசு வேணா நாங்க தருவோம் அப்படின்ட்டாங்க. அது அந்த காலத்துல போட்டது வருஷத்துக்கு. இப்ப மாசம் மாசம் செலவாகுது. அதுக்கு என்ன சொல்றீங்க போது, சமீபத்தில் 2 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து 3 லட்சத்தி ஒரு சில நூறு ரூபாய்கள் என்ற அடிப்படையில மாதம் மாதம் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இன்றைக்கு வரைக்கும் வந்துகிட்டு இருக்குது. ஆனால் இரண்டாவதாக போடப்பட்ட நிபந்தனை, எப்பொழுதெல்லாம் ஆள் சேர்ப்பு நடக்கப்படுமோ BHL அப்பொழுது இந்த லட்சம் பேர் போறவங்களுக்கு வேலை கொடுக்கணும், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது நாள் வரை யாரும் வரல, இனிமேல் அதை சேர்க்க முடியாதுன்னு சொல்லி உறுதியா நிற்கிறாங்க. இப்ப இந்த வரக்கூடிய இந்த அமௌண்ட் மாதம் 3 லட்சம் ரூபாய், இப்ப வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 36 லட்சம் ரூபாய் இப்ப வந்துகிட்டு இருக்குது. இது எந்த இடம் பாத்தீங்கன்னா, நம்முடைய தமிழ் ஆலம் பாதுஷா ரஹமத்துல்லாஹி அந்த தர்காவுக்கு சொந்தமான இடம்தான் BHL இடம்.
எத்தனை வருடங்க, எத்தனை நிர்வாகிகள் டெஸ்டிங் நம்ம வந்திருக்கிறாங்க இந்த வருஷத்துல. யாராவது இது சம்பந்தமாக வெளியே தோண்டி திருடி எடுத்து ஏதாவது செஞ்சிருக்காங்களா? செய்யல. அப்ப இது யாருடைய தவறு? நம்முடைய தவறு. இரண்டாவது, இது சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் யார்கிட்ட இருக்கோ கட்டாயமா வக்ஃபுகிட்ட இருக்குது, அதனுடைய அதிகாரிகளுக்கு தெரியும், அவங்களும் இது சம்பந்தமா செய்யல. அப்ப இந்த இரண்டு நபர்களும் ஏதாவது தன்னுடைய செலவுக்கு பணத்தை வாங்கி கொண்டு இப்படியாக பல விதமான வக்ஃபு சொத்துக்கள் கபலீகமாகிக் கொண்டேதான் இருக்குது இன்ன வரைக்கும். ஆனால் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, சமீபத்துல இதே காஜாப்பேட்டை இருக்குது அல்லவா, அது யாருடைய வக்ஃபு சொந்தமானது அப்படின்னு கேட்டாக்க கிறிஸ்தவர்களுக்கு சொந்தமான இடம். காஜாப்பேட்டை தண்ணி டேங்க் இருக்குது, அதை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா வீடுகளும் அங்க இருக்கக்கூடிய சர்ச்சுக்கு சொந்தமானது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா எல்லா கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. நீ கட்டிக்க இடத்துல போய் குடிசை கட்டினாக்க 100 ரூபா கொடு மாசத்துக்கு, நீ ஒரு மாடி கட்டினாக்க 300 ரூபா கொடு என்ற நிபந்தனையோடு இன்னைக்கு எல்லா மக்களும் குடியிருக்கிறாங்க. அங்க உள்ள போய் பாருங்க, அத்தனை பேரும் கிறிஸ்தவர்கள். ஆனா இன்னைக்கு எதை இந்த உலகத்துல முதல் முதலாவதாக ஹசரத் உமர் இப்னு கத்தாபுடைய சொத்து வந்து வக்ஃபு என்பது ஆரம்பமானதோ, இன்றைய வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு நிலைமையே இந்த உலகத்திற்கு இஸ்லாம் தான் காட்டி தந்திருக்கு. ஆனால் இதுல யாரு பிரயோஜனமாகணுமோ அவங்க ஒன்றும் பிரயோஜனமாகல. அதுக்கு தவறு என்பது நம்ம இடத்துல இருக்கு. ஆனா இன்னைக்கு அதன் விளைவு என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்க, அல்லாஹ் நபி சொல்றாங்க, ஒரு தகுதியை ஒரு பொறுப்பை அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு கொடுக்கிறான். கொடுக்கின்ற போது அதை சரியாக செய்கின்ற வரை அதை நிரந்தரமாக்குறான். இல்லாத பட்சத்துல அதை தூக்கி வேற ஆட்கள் கொடுத்துருவாங்க நிலைமைக்கு தான் இன்றைக்கு இந்த உச்ச நீதிமன்றமும் இன்னைக்கு ஒன்றிய அரசும் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலை. இது நம்ம இடத்துல முதல்ல வந்து மாற்றணும். அப்படி மாற்றங்கள் வருவதற்காக வேண்டினால் இப்படிப்பட்ட கூட்டங்களை வடமாக்கள் கையில் எடுத்து நிர்வாகங்கள் ஒத்துழைப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தஆலா இந்த முயற்சிகளை கபூல் செய்து இனி வரும் காலமாவது ஈமான் கொண்ட மக்கள் பிரயோஜனமாவதற்கு இந்த சொத்துக்கள் பயன்படுவதற்கு அல்லாஹ் தஆலா உதவி செய்வானாக. ஆமீன். இன்னொரு விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அத்தனை விஷயங்களும் உண்மைப்படுத்தப்படும். நபி சொன்னாங்க, ஒரு காலம் வரும் முஸ்லிம்களுக்கும் அந்த யூதர்களுக்கும் சண்டை வரும். அப்பொழுது மனிதர்களை தாண்டி மரம், செடி, கொடி, கல் கூட யூதர்களுக்கு எதிராக இருக்கும். யா முஸ்லிம் யுக்துல் வரா யஹூதின்னு சொல்லும். ஒரு முஸ்லிமே எனக்கு பின்னால் யகூதி ஒளிஞ்சிருக்கான், அவனை பிடிச்சு கொல்லுன்னு சொல்லு என்று நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த நிலை, அந்த ஹதீஸ் உண்மையாகக்கூடிய நிலை சமீபத்தில் கண்ணுக்கு தெரிந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு 44 பேர்களில் இருந்து ஒரு 1000 கப்பல்களில் இருந்து 10,000 நபர்கள் காசாவை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களை கூட இந்த நெத்தன்யாகு அரசு, இஸ்ரேலுடைய படைகள் ட்ரோன்களை கொண்டு தாக்கிக் கொண்டிருக்கின்றது. நேற்று முந்தைய தினம் அந்த ஐநா சபையில அந்த இஸ்ரேலிய பிரதமர் பேச எந்திரிச்ச பொழுது 80% மக்கள் சேர்ந்து எந்திரிச்சு வெளியே போயிட்டாங்க. இவையெல்லாம் எதை காட்டுகின்றது என்றால், வெறுப்பு உணர்வு இஸ்லாமை தாண்டி எல்லா மக்கள்கிட்ட இருந்து வந்து கொண்டே இருக்கின்றது. இந்த நிலைமை எப்போது உச்சகட்டம் அடையும் என்றால், கல்லும் மண்ணும் மரமும் யூதருக்கு எதிராக வரும் என்ற நிலையை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அந்த நிலை சீக்கிரமாக வருவதற்கு ஈமான் கொண்ட அந்த பலஸ்தீன மக்களுக்கும் காசா மக்களுக்கும் வெற்றி கிடைப்பதற்கும் நாம் இப்படிப்பட்ட நிகழ்வுகளை அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தி கண்ணீர் சிந்தி துவா செய்வதை கொண்டு நாம் சீக்கிரமாக அந்த வெற்றியை பெற முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அந்த நிலையை அந்த காசாவுடைய மக்களுக்கும் பலஸ்தீன மக்களுக்கும் விரைவில் வெற்றியை கொடுத்து நிம்மதியான வாழ்வை வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.